ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜ் வந்து அவங்க அம்மா கிட்ட, நான் வந்து அந்த ஃபாரின் கம்பெனிக்கு தான் வேலைக்கு போவேன், எனக்கு பதினாலு லட்சம் எப்படியா ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. விஜயா இருந்துட்டு, நான் எங்கடா போகிறது அவ்வளோ பணத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இந்த வீட்டு பத்திரம் தான் இருக்குல்ல, அதை அடமானம் வச்சு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்ன வேகத்துக்கு விஜயாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. ஏன் நான் வரும்னு நினச்ச எதுவுமே இந்த வீட்டுக்கு வந்து சேரலை, எங்களுக்குன்னு இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான், அதையும் உனக்காக அடமானம் வச்சுட்டு எங்களை போய் நடுத்தரில் நிற்க சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக மனோஜ் மேலே கோவப்படுறாங்க. முத்து இருந்துட்டு அப்படியே ஷாக் ஆயிடுறாரு. மீனா என்ன கில்லு அப்படிங்கிறாரு. ஐயோ தூங்கலையா, உண்மையிலேயே நான் முழிச்சிட்டு தான் இருக்கேன் அப்பா, இப்போதான் அம்மா வந்து உருப்படியாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, இப்போதான் அவங்க நியாயமாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அண்ணாமலை சார் இருந்துட்டு, விஜயா நீ பண்ணாதான் கரெக்டு, இப்போதான் நீ கரெக்டாக பேசியிருக்க, இதே மாதிரி நீ ஆரம்பத்துலேருந்தே அவன்கிட்ட ஸ்ட்ரிக்டாக இருந்திருந்தேன்னா அவன் இந்நேரம் உருட்டு ஒரு வேலைக்கு போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சாரும் சொல்கிறாரு. மனோஜ் வந்துட்டு, பாருமா எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுறாங்க, எனக்கு வீட்டு அடமானம் வச்சு எப்படியா பணத்தை வாங்கி கொடுன்னு திருப்பியும் சொல்கிறாரு. அவங்க வந்து முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த டைம் பார்த்து ரோஹிணி உள்ளே வராங்க. என்னாச்சுன்னா கேட்குறாங்க. மீனா இருந்துட்டு, உங்கள் வீட்டுக்காரு வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு காசு கேட்குறாரு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அவளுக்கு எல்லாம் தெரியும், அவள் தான் அந்த ஐடியாவே கொடுத்தான்னு மனோஜ் வந்து ரோஹிணியை போட்டு கொடுத்துட்றாரு. அவர் தான் கேட்குறாருல ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பம்பிக்கிட்டே சொல்கிறாங்க. கேட்டால் அவங்க அப்பாட்ட இருந்து வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. ஐயோ எங்கள் அப்பா தான் இப்போ ஜெயிலில் இருக்காரு அப்படின்ட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போ வந்தப்புறம் வாங்கி கொடு, இந்த வீட்டு பத்திரத்தெல்லாம் அடமானம் வச்சு என்னால் சல்லி பைசா வாங்கி கொடுக்க முடியாதுன்ட்டு விஜயா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து நம்ம மனோஜ் வந்து பார்க்கில் உட்காந்து என்ன பண்ணுறது திங்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு வர்றாரு. என்ன ப்ரோ என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க கேட்குறாரு. இந்த மாதிரி எனக்கு பதினாலு லட்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்ல, உங்கள் மாமியார் வீடு தான் பெரிய வசதியான வீடாச்சே, உங்கள் பொண்டாட்டிகிட்ட கேட்டு வாங்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. எங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குன்னு மனோஜ் சொல்கிறாரு. உங்ககிட்ட இருந்தால் கொடுங்களா அப்படின்னு கேட்க, ஐயோ அவ்வளோ காசுலாம் என்கிட்ட கிடையாது, நானே ஏதோ சின்ன லெவலில் கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன், அதுக்கு ஒரு வழி இருக்குது, உங்களுக்கு காசு தானே வேணும், வாங்க நான் உங்களை ஒரு சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. மனோஜ் அவர் பேச்சை கேட்டுட்டு பின்னாடியே போகிறாரு. அடுத்த சீனில் ஸ்ருதி வந்து பைக்கில் தனியாக வந்துட்டு இருக்காங்க. அந்த விச்சம் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து குறுக்க வண்டியை நிறுத்தி இறங்கி ஸ்ருதி கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாரு. ஸ்ருதி வந்து அவரை அடிச்சிடுறாங்க. அவர் வந்து ஸ்ருதி கையை பிடிச்சி இழுத்து கலாட்டா பண்ணிட்டு இருக்காரு. கரெக்ட் கரெக்டாக அந்த டைம் பார்த்து நம்ம முத்து அந்த வழியாக காரில் வராரு. ஸ்ருதிக்கு இந்த மாதிரி நடக்கிறத பார்த்துட்டு உடனே ஓடி வந்து விச்சியை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாரு. யார் இவன் அப்படின்னு கேட்டு, ஓ இவன் மூஞ்சி உன் மூஞ்சில் ஆசிட் ஊற்ற பார்த்தவன் தானே இவன், ஏ என் பொண்டாட்டி கையில் அடி வாங்கி நீ இன்னும் திருந்தலையாடான்னு சொல்லிட்டு விச்சோ இவரும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. வலி தாங்க முடியாமல் ஓடி போயிடுறான். ஸ்ருதி கிட்ட முத்து இருந்துக்கிட்டு, எவ்வளோ நாளைக்கு இப்படி வீட்டுக்கு வராமல் இருக்க போகிறேன், வீட்டிலலாம் எதிர்த்துட்டு கல்யாணம் பண்ணீங்களே, உங்கள் காதெல்லாம் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. தெரியும் உங்கள் அப்பாவை நான் அடிச்சுட்டேன் அவ்வளோதானே, அவர் தப்பாக பேசினாரு நான் அடிச்சுட்டேன், அதுக்கு என் மேலே இவ்வளோ வேணால் கோவப்பட்டுக்கோ, என் தம்பியை வந்து பழி வாங்காத, பாவம் வீட்டுக்கு வராமல் எங்கேயோ ஹோட்டலில் தங்கி கஷ்டப்பட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஸ்ருதி திங்க் பண்ணுறாங்க. இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.